நீதிமொழிகள் 19:17. ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். ஏழைக்கு நம்ம இரங்கும் பொழுது, நம்ம கொடுக்கும் பொழுது, உதவி செய்யும் பொழுது அது கர்த்தருக்கு கடன் கொடுப்பது போல இருக்கும்னு வேதம் சொல்லுது. கர்த்தருக்கே நம்ம கடன் கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம ஏழைகளுக்கு நம்ம உதவி செய்யும் பொழுது ஆண்டவர் அதை கணக்கில் வச்சு, எனக்கு கணக்கு காசு கொடுத்துருக்கப்பா, நான் உனக்கு அதை திருப்பி கொடுப்பேன் அப்படின்னு அவர் கடனை திருப்பி செலுத்துகிறது போல, அவன் கொடுத்ததை அவர் திருப்பி கொடுப்பார் என்று வசனம் சொல்லியிருக்கிறது போல, ஏழைகளுக்கு நம்மளால் முடிஞ்சதை நம்ம இறங்கணும், நம்ம கொடுக்கணும். ஆண்டவர் அதில் பிரியமாக இருக்கிறார். அவருக்கே நம்ம கடன் கொடுக்குற ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுத்துருக்கிறார். அதில் திரும்பவும் பலன் என்னன்னா, அவன் கொடுத்ததை அவனுக்கு திரும்ப கொடுப்பார். நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அதுக்குரிய பலனை ஆண்டவர் நமக்கு திரும்ப கொடுப்பார். ஏழைகளுக்கு நம்ம இறங்குவோம், கொடுப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். Take care. God bless you.